ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, நம்ம ஹேர் ஆயில் தான் வந்துட்டு நம்ம ரெடி பண்ண போகிறோம். நம்ம மண்ணை மாமி மசாலாவில் நம்ம மாமி ஹேர் ஆயில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துட்ருக்குன்னு நீங்கள் நிறைய பேர் வாங்கி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுதான் இன்னைக்கு வந்து நம்ம வரக்கடுப்பில், எப்போவுமே வரக்கடுப்பில் தான் ரெடி பண்ணுறது. இன்னைக்கு ஃபஸ்ட் டைம் நம்ம அழகு இல்லத்தில் ரெடி பண்ணுறோம். எப்போவும் அங்கே பெரிய வீட்டில் வச்சே தான் காய்க்குவோம். இன்னைக்கு வந்து இங்கே அழகு இல்லத்தில் வச்சு மாமி, அக்கா, நாங்கள் மூணு பேர் சேர்ந்து தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு சின்ன வெங்காயம் எல்லாம் உரிச்சு இங்கே உட்காந்து நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். மாமி எல்லாம் அங்கே அடுப்பத்தை வச்சிட்டு இருக்காங்க.
எங்கள் வீட்டு எதிர்த்த வீட்டுக்கெல்லாம் அதை பார்க்குறதுக்கு வந்திருக்காரு.
ஐயா, ஏன்
ஆ
எதிர்த்த வீட்டு மாமனார்.
உங்க கண்ணு வீங்கிருக்கு?
ஆ
கண்ணு வீங்கிருக்கியா?
கண்ணுக்குட்டி ராத்திரி வைக்கலி போட போனால் ஒரே முத
ஆஹா, முத்தி விட்டு வீங்கிருக்கு.
மோதிட்டா
நம்ம மண்ணை மாமி மசாலாவில் நம்ம நாற்பது வகையான மசாலா பொருட்கள் மசாலா பொருட்கள் கொடுத்துட்ருக்கோம். அதில் வந்து குழம்பு தூள், சாம்பார் தூள், அதுக்கு அடுத்து நம்மக்கிட்ட அதிகப்படியான ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கிறது வந்து நம்ம ஹேர் ஆயில் தான். நம்ம ஸ்டாக்கு வைக்க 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 தீர்ந்துட்டு இருக்கோம். அது அதுக்கு அடுத்து அவரிப்பொடி. அவரிப்பொடி இதுதான் வந்து நம்மள்ட்ட அதிகப்படி புளி இது மாதிரி அதிகமாக போகிறது இதுதான்.
அவரிப்பொடி, புளி,
நம்ம ஹேர் ஆயிலும் ரெடி பண்ண போகிறோம். இன்றைக்கி அவரி பொடியும் இன்றைக்கி அரைச்சிட்டு வந்துடுவேன். நாளைக்கு எல்லாருக்குமே வந்துடும்.
அவரிப்பொடி காயுது பாருங்க, இதில் காஞ்சிக்கிட்டு இருக்கு.
இன்னைக்கு ஈவினிங் போயிட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம்.
கீழே தனிச்சு ஊற்றணும். தூக்கி ஊற்று. ஒன்று திரும்பி
சரி, வீட்டில் ஏற்கனவே என்ன இருந்ததுல அது எங்கண்ணா இருக்கு?
ஆ எடுத்துருவா எடுத்துருவா, அதை எடுத்துருவா.
அப்படியே நீ கட் பண்ணு. இல்லை,
சரி போட்டு.
எங்கண்ணா இருக்கு?
ஊற்றி.
அங்கே தான் இருக்கும் பாரு.
கேன் சேர்த்து விட்டுறவாமா?
ம்.
ம்
அந்த அந்த இது அது ரெண்டையும் லேட்டாக போட்டுக்கலாம் மாமி.
சரி.
இது அது ரெண்டை மட்டும் இது அதை பின்னாடி வச்சிருங்க.
ம் இது இப்போ கொட்டிக்கவா? ம் எதை இதை வெந்தயத்தையும் கருஞ்சீரகம்.
அதை அதை ஆ கடைசி லேசாக போட்டுக்கலாம் அதை.
ம் அதை நீ போடு, சொல்லிக்கிட்டே போல.
மருதாணி சேர்த்துக்கலாம்.
சரிங்கக்கா, நீங்களும் அப்படியே சேர்த்து விட்டுருங்க.
சொல்ல வேண்டியது இல்லை.
ம், சொல்ல வேண்டாம். இது கூட வேம்பாலம் பட்டை சேர்த்துக்கலாம்.
ஹேர் ஆயிலுக்கு வந்து ரொம்ப வந்து அனல் கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி சீராக தான் எரிக்கணும். இந்த மாதிரி சீராக எரிச்சாதான் எண்ணெய் வந்து சன்னம் சன்னமாக கொதி வரணும், கொதிக்கணும் எண்ணெய். தலைன்னா தலைக்கு மட்டுமே இருக்காது, நம்ம முடிக்கு பொருளை போ போடுற பொருள் எல்லாமே வந்து நம்ம உடம்புல சார்ந்து தான் எல்லாமே.
நல்லா நல்லா கொதிச்சு.
இந்த கிண்ட நல்லா மணமாக இருக்கும். ம்
Hair ஆயில் வந்து நம்ம எல்லா மூலிகை பொருளும் சேர்த்தாச்சு. நல்லா கொதி வருது பாருங்க. ரொம்ப தீ போடாமல் நம்ம கொதிக்க வைக்க வைக்கிறப்ப தான் அதோட எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கும். இல்லைன்னா ஒரே நேரத்தில் அப்படியே கொதிஞ்சு அப்படியே முருகி போன மாதிரி ஆகிடும் எண்ணெய். அதனால மிதமான சூட்லேயே நம்ம வந்துட்டு இப்போ ஹேர் ஆயில் காய்ச்சிட்டு இருக்கோம்.
மாமி மஞ்சள் புடவை கட்டிக்கிட்டு கேராயில் எரிக்கிறேன்னு நினைக்காதீங்க, மாலை போட்டுட்டாங்க போல இருக்கு மாமின்னு எல்லாரும் சொன்னாங்க.
ஆமா,
நீங்கள் வந்து சத்தியோட புடவையே எடுத்து கட்டிக்கிங்க, நீங்கள் வந்து பெரியவங்க, அதனால வந்து நீங்கள் வந்து எப்பொழுதுமே வந்து நீங்கள் சாமி புடவை கட்டிக்கலாம்னு சொன்னாங்க. அதான் இன்னைக்கு வந்து நான் க சாமி புடவை கட்டிக்கிட்டு தான் கேராயில் ரெடி பண்ணுறோம்.
காய்க்கிறோம் மங்களகரமாக மங்களகரமாக காய்ச்சிட்டு இருக்கோம்.
மங்களகரமாக காய்க்கிறீங்க.
ஆமாம்,
ஆமாம்.
நெல்லிக்காயெல்லாம் எப்படி எப்படி பொரிஞ்சு போயிட்டு பாருங்களேன்.
ம்
நெல்லிக்காய் வெங்காயமெல்லாம் பொரிஞ்சிருச்சு.
சூப்பரான கேராயிலும் ரெடி ஆகிட்டு செல்வி. நாங்கள் நல்லா எல்லாமே போட்டு பதமாக வந்து எண்ணெயை வந்து காய்ச்சிட்டோம். இப்போ வந்து அடுப்பெல்லாம் வந்து அணைச்சிட்டோம். இந்த அணைஞ்ச அடுப்புலேயே வந்து எண்ணெய் வந்து ஒரு ஒரு மணி நேரம் வந்து அந்த அடுப்புலேயே போட்டு வச்சுருவோம் அண்டாவை. அதுக்கு பிறகு தான் நாங்கள் வந்து இறக்கி உள்ளே கொண்டு போவோம். அந்த மிதமான சூட்லேயே அண்டா கிடக்கட்டும்.
அது இப்போவே நல்லா கலர் வந்துட்டு.
ம்.